நாசாவில் முக்கியமான உயர் அதிகாரிகளை வேலையிலிருந்து நீக்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னப்பா நாசாவிலையுமா? அமேசானில் நீக்கினாங்க, கூகுளில் நீக்கினாங்க, மைக்ரோசாஃப்டில் நீக்கினாங்க, எக்ஸில் நீக்கினாங்க. இப்போ வந்து என்னப்பா நாசாலையுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? முழுமையான விவரங்களை பார்த்து விடலாம். அமெரிக்க நாட்டினுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமாக நாசா இருக்கிறது. ஒரு உலக புகழ்பெற்ற இந்த நிறுவனத்தில் வந்து பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆய்வாளர்கள் வந்து ஆராய்ச்சியாளர்கள் பணிபுரிந்து வராங்க. நாசாவினுடைய வானிலை ஆய்வு மற்றும் பருவகால மாறுபாடு தலைவராக கேத்ரின் கால்வின் அப்படின்ற பெண் ஆராய்ச்சியாளர் வந்து பணிபுரிந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து வருகின்ற பல பேரை வந்து பணி நீக்கம் செய்து வந்தார். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம்லாம் சொல்லியிருந்தாங்க, இந்த தீயணைப்பு துறையில, அது மாத்திரம் இல்லாமல் மருத்துவ தாதியர் சேவையில, இன்னும் பல பல அரசு வேலைகளில் இருந்த ஊழியர்களுக்கு வந்து பணி நீக்கத்தோடு மூன்று மாத சம்பளம் கொடுத்து ஓய்வு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆக அதற்குள்ள நாசாவும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அதாவது நாசாவினுடைய வானிலை மற்றும் பருவகால மாறுபாடு அமைப்பினுடைய தலைவராக செயற்பட்டு வந்த கேத்ரின் கல்வின் உட்பட இருபத்தி மூன்று பேரை நாசாவிலிருந்து பணி நீக்கம் செய்வதாக ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டிருக்காரு. நாசாவில் வானிலை மாறுபாடு என்ற துறை தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஏன்னா ட்ரம்பினுடைய கொள்கைகளுக்கு அது முற்று முழுதாக எதிரான ஒரு விஷயம். இந்த பருவநிலை மாறுபாடு அப்படின்ற விஷயம் உண்மையே இல்லை அப்படின்றத ட்ரம்ப் தொடர்ச்சியாக வாதிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆக அதனால நாசாவில் இந்த ஒரு யூனிட் தேவையில்லை, நீங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வேலையிலிருந்தே நீக்கிட்டாராம்ப்பா. மூன்றாம் உலக போர் எதற்காக உருவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தண்ணிக்காக உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த தண்ணின்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அந்த தண்ணி இந்த தண்ணி தான் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கண்டுபிடிச்சிருக்காரு. அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து மெக்சிகோ, கனடா, சீனா, இந்தியா, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அதிக அளவில் வரி விதித்து வருகிறார். அதே வேளையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற தங்களுடைய நாட்டினுடைய பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையும் அவர் முன் வச்சிருக்காரு. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் மற்றும் நம்ம கனடா, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற இரும்பு, அலுமினியம் போன்றவற்றுக்கு அதிக வரி விதித்து உத்தரவிட்டிருக்காரு. இதற்கு சீனா பதிலடியாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு அதிகபட்சமாக வரி விதித்திருக்கிறது. இப்ப டொனால்டு ட்ரம்பினுடைய பார்வை மதுபானங்கள் மீது திரும்பி இருக்கிறது. இப்ப பாருங்க, அந்த தண்ணி இந்த தண்ணி. ஆ அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற மதுபானங்களுக்கு இந்தியா வந்து நூற்றி ஐம்பது சதவீதம் வரி விதிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இரும்பு, அலுமினியம் இறக்குமதிக்கு ட்ரம்ப் அதிக வரி விதித்திருக்கிறதுனால அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற விஸ்கி மதுபானத்துக்கு வந்து ஐரோப்பிய நாடுகள் வரி விதிக்க பரிந்துரை செய்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நிலையில ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற வைன், ஷாம்பெயின், அதோட பிரான்ஸ் மற்றும் மற்ற மற்ற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மதுபானங்களுக்கு இருநூறு சதவீதம் வரி விதிக்கப்படும். இது அமெரிக்காவினுடைய வைன் மற்றும் ஷாம்பெயின் தொழிலுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையே மதுபான விஷயத்துல வர்த்தக போர் அபாயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்றாங்க. வர்த்தக போர் தான் மூன்றாம் உலக போர். மூன்றாம் உலக போர் தண்ணிக்காகத்தான். அந்த தண்ணி இந்த தண்ணி தான்ப்பா. வடிவே சொல்ற மாதிரி அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்லை, ஏன் தண்ணி அந்த தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி போக வேண்டியதான் போங்க.